வணக்கம், என் பேர் மஞ்சுநாதன். நான் ஒரு இயற்கை விவசாயி. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த பண்ணையை பற்றி பேசலாம். இங்கே நான் வந்து ஒருங்கிணைந்த பண்ணை ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பத்தில் ஒருங்கிணைந்த பண்ணை பண்ணல. அடுத்தது வந்து ஒருங்கிணைந்த பண்ணை பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தேன். அனைத்து எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் இருந்தது. அதனால் மகளிர் நாங்கள் வந்து மகளிர் குழுவில் வந்து இணைஞ்சோம். இணைஞ்சதில் மகளிர் குழுவில் வந்து ஒரு 2 லட்சம் லோன் கொடுத்துருக்காங்க. அது எப்படி கொடுத்தாங்கன்னா, ஆடு, மாடு, கோழி, மீன் குட்டை இதெல்லாம் சேர்ந்த மாதிரி செட்டப் இருந்தால் மட்டும்தான் ஒருங்கிணைந்துக்கு லோன் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி எனக்கு மீன் குட்டை இருக்குது. இப்போ தண்ணி வசதி இல்லாததால் எனக்கு மீன் குட்டையில் இப்போ ட்ரை ஆயிடுச்சு. மழை காலம் ஆரம்பிச்ச உடனே நான் மீன் குட்டை மீன் வளர்ப்பேன். மீன் வளர்த்துருந்தேன், எடுத்து விற்பனை பண்ணிட்டேன். இப்போது தண்ணி இல்லை, அதனால அடுத்த முறை மழை காலம் ஆரம்பிக்கும் போது மீன் வாங்கி விட போகிறேன். அடுத்தது மாடு இருக்குது. மாடு ஷெட்டு எப்படி போகுதுன்னா, நான் வந்த புதுசில் ஷெட்டு இல்லாமல் இருந்தது. இந்த ஷெட்டு மட்டும்தான் இருந்தது. அதிலே நான் 10 மாடு வளர்த்துருந்தேன். அப்போ வந்து ரொம்ப சிரமமாக இருந்துச்சு மாட்டுக்கு ஷெட் இல்லாமல். அப்போ மகளிர் குழுவில் 2 லட்சம் லோன் கொடுக்கும்போது இந்த ஷெட்டு இதில் அட்டாச் பண்ணி இந்த ஷெட்டு போட்டிருக்கேன். 3 மிஷினரி வாங்கியிருக்கேன். 3 மிஷினரி எது என்னன்னா, பவர் ஸ்ப்ரே, மரத்துங்களுக்கு அடிக்கிறதுக்கு பவர் ஸ்ப்ரே வாங்கியிருக்கேன். ப்ரஷ் கட்டர் வாங்கியிருக்கிறேன். சாப் கட்டர் மாடுகளுக்கு வெட்டி வெட்டி தூள் பண்ணி போகிறதுக்கு சாப் கட்டர் வாங்கியிருக்கேன். இது எல்லாமே அந்த மகளிர் கொடுத்த லோனில் வாங்கியிருக்கேன். இப்போ அதை தூள் பண்ணி இங்கே பாருங்கள், இந்த ப்ரஷ் கட்டரில் தூள் பண்ணி இந்த மாதிரி மாடுகளுக்கு போடுறேன். வேஸ்ட்டே பண்ணுறதில்ல, அவ்வளோ அருமையாக சாப்பிடும், பால் நல்லா கறக்கும். அடுத்தது இயற்கை. அடுத்தது கோழி, நாட்டுக்கோழி. சிறுவிடை இருக்குது, பெருவிடை இருக்குது. நாட்டுக்கோழி ஆரம்பத்தில் என்னால் ஷெட் இல்லாததால வளர்க்க முடியாமல் போயிடுச்சு. இந்த முறை ஷெட்டு போட்டிருக்கேன். ஷெட்டு போட்டதில் இதை பாருங்க, இதெல்லாம் முட்டைக்கு ப்ளஸ் ஆயத்தில் உக்காந்துருக்கு. முட்டை பாருங்க, முட்டை வச்சிருக்கு, முட்டை வச்சிருக்கோம் இந்த ஷெட்டுக்குள்ள. மற்றபடி கோழிங்க இதுக்குள்ள அடங்கே அடங்காது. கோழிங்களை பொறுத்தவரையிலும் இந்த மரத்து மேலே தான் அடங்கும். என்ன காரணம்னா, இதுவரையிலும் நான் கோழிகளுக்கு எந்த வேக்சினும் போட்டது கிடையாது. வேக்சின் எப்போ போடுவோம்னா, வேக்சின் கிடையாது, அதுவும் இயற்கை மூலிகை மருந்து, பூண்டு, அப்புறம் வந்து மஞ்சள் தூள், மிளகு, சீரகம், இதெல்லாம் வந்து அரிசியில் அரைச்சி தீவனமாக போட்டு விட்ருவோம். அதையே சாப்பிட்றோம். கோழி குஞ்சு பொறிக்குது பார்த்தீங்கன்னா, அப்போ அதே மாதிரி தான் இன்குபேட்டர் பயன்படுத்துறதுக்கு. கோழி கூடவே வந்து 11 முட்டை இல்லைன்னா 13 முட்டை வைப்பேன் ஆயத்தில். அதில் பொறிக்கும். கிட்டத்தட்ட 1 இல்லைன்னா 2 ஃபெயிலியர் ஆகும், மீதெல்லாம் பொறிக்கும். அந்த மாதிரி பொறிச்சு இந்த மாதிரி கூடையில் வந்து ஒரு 2 மாதம் பராமரிப்பேன். கோழி கூடவே வெளியே ஓப்பன் பிளேஸில் தான் மேயும். இந்த மாதிரி கூடைக்குள்ளே 2 மாதம் தீனி போட்டு வளர்த்து தண்ணியெல்லாம் வச்சு வளர்த்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா, இந்த கோழிகளை பெரிய தாய் கோழியை பிரிச்சுடுவேன். பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு இந்த மாதிரி ஷெட்டுக்குள்ளே வந்து என்ன காரணம்னா ஓப்பன் பிளேஸில் மேயறதுல பறவை தொல்லையும் கீரிப்பிள்ளை தொல்லை நாய் தொல்லை இருக்குது. இங்கே எனக்கு வந்து சுற்றி ஃபென்சிங் போடலை, அதனால கீரிப்பிள்ளை தொல்லை நாய் தொல்லை இருக்குது. இந்த மாதிரி உள்ள வளர்ப்பேன் 3 மாதம். அடுத்தது அந்த கோழி கூட 2 மாதமும் இந்த மாதிரி ஒரு 3 மாதம் 5 மாதத்துக்கு அப்புறம் எடுத்து வெளி விட்டுருவேன். வெளி விட்ட கோழி குஞ்சுங்க இவ்வளோ பெருசு வளருதுங்களா, இது விடுற ஸ்டேஜ். வெளியே விட்ட கோழி குஞ்சுங்க இதோ இருக்கு பாருங்க. அந்த மாதிரி பண்ணும்போது ஓப்பன் பிளேஸில் நம்ம கோழி குஞ்சுங்களை போகாமல் பார்த்து இந்த மாதிரி அதோ போய் இது பாருங்க. இது வந்து
ஷட்டர் சாத்திட்டீங்களா?
சாத்திட்டு 5 மாதம் கோழி குஞ்சுங்குதுங்க. அடுத்தது இன்னும் 1 or 2 மந்த்துக்கெல்லாம் ஓகே ஆகிடும், முட்டைக்கு வந்துடும், சேவல் மெரிக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வந்து அது மாதிரி தான். அதோ தீவனம் போட்டிருக்கு பாருங்க. அது கூட தீவனம் என்ன போட்டிருக்குன்னா கம்பு, சோளம், மக்கா சோளம், ரேஷன் அரிசி, நெல் இதெல்லாம் கொஞ்சம் கலந்து புண்ணாக்கு இதெல்லாம் கலந்து கோழிகளுக்கு போடுவேன். இதுங்க வந்து என்ன பண்ணுன்னா இதை மேக்சிமம் சாப்பிடாது, இது கொஞ்சமாக தான் சாப்பிடும். அதுங்க சாப்பிடக்கூடிய மெயின் தீவனம் பார்த்தீங்கன்னா அது கோழிங்க சாப்பிடக்கூடிய மெயின் தீவனம் பார்த்தீங்கன்னா இதுதான் மாட்டு சாணி. நாங்கள் எதுவுமே வயலில் கொட்ட மாட்டோம், இங்கே கொட்டி இங்கே கோழிங்க சாப்பிட்டு சீசி மக்கின பிறகு அதுக்கப்புறம் தான் எடுத்து போய் மக்கின தொழு உரமாக நம்ம ஊட்டமேற்றிய தொழு உரமாக மாற்றி செடிகளுக்கோ வயல்களுக்கோ நம்ம பயிர்களுக்கோ போடுவோம். ஏன்னா மண்புழு உரம் நம்ம தயாரிக்கிறது இல்லை. காரணம் என்னென்னா மண்புழு உரம் கோழி வளர்த்தா தயாரிக்க முடியாது. என்ன காரணம்னா மண்புழு அதான் சாப்பிடும், கோழிங்க தான் சாப்பிடும் மண்புழுவை. அதனால் அதை பெருசாக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்லைன்னு இப்போ கோழிங்க இது மாதிரி சாப்பிடும்போது இதில் இருக்கிற தீமை செய்யக்கூடிய பூச்சிகள் எல்லாம் கோழி சாப்பிட்ரும். மிச்சம் இருக்குது பார்த்தீங்கன்னா மக்கி கருப்பாக அதை காட்டுறாங்க, அப்படியே பிளாக்காக இருக்கும், பிளாக் கோல்டு மாதிரி. அந்த செடி எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. அதை தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆகிடும் அது மக்கறதுக்கு. இந்த மாதிரி மக்க வச்சிரும் கோழிங்க. இதே இங்கே மழை பெஞ்சிருந்ததுன்னா, இதே இந்த மழை பெஞ்சா இன்னும் தூளாயிருக்கும். ஈரப்பதம் இல்லாததால கோழிங்களால சீக்க முடியல, இவ்வளோதான் சீக்குது. இதோ இருக்கு பாருங்க, இதுதான் ரொம்ப பிளாக், இன்னும் சூப்பராக இருக்கும் செடி. இது அப்படியே இதுமாதிரி செடிகளுக்கு பயன்படுத்தலாம். இதுதான் மண்புழு உரத்துக்கு ஈக்குவலானது. எப்படி மக்கி இருக்கு பாருங்க. இது கோழிங்க மக்கி வச்சு இந்த மாதிரி தூளாக கொடுத்துரும். நம்ம வந்து கட்டியெல்லாம் கரைக்கவே தேவையில்லை, இதுவே கோழிங்க கொடுத்துரும். இதில் வளர்ந்த செடி இதோ கத்திரி.
இலவம்பாடி முள்ளு கத்திரி. இது வந்து விதையை போட்டு விதைக்கு எடுத்தேன், அதில் 1-2 விதை இங்கே வீந்துடுச்சு. அதில் முளைச்ச கத்திரிக்காய். நாங்கள் வந்து முள்ளு கத்திரிக்காவை நாங்கள் கடையிலேயே வாங்குறது கிடையாது. இறக்கத்திலே அதிக ரசாயன உரம் பயன்படுத்தக்கூடிய ஒரு 3 காய்கறிகள் இருக்குது. அது என்னன்னா, ஒன்று அவரைச்செடி, ரெண்டாவது வந்து முள்ளு கத்திரி. முள்ளு கத்திரியில் ரொம்ப ரொம்ப பூச்சிக்கொல்லி மருந்து பயன்படுத்துவாங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது நாலுத்துலேயுமே அதிகமாக பூச்சிக்கொல்லி மருந்து பயன்படுத்துவாங்க. கருவேப்பிலை நல்லா பட்டை பட்டை பட்டையாக வளர்கிறதுக்காக ஸ்ப்ரே பண்ணினே இருப்பாங்க, அடியில் மருந்து வச்சுட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் இதில் நாங்கள் எந்த பூச்சிக்கொல்லி மருந்தும் பயன்படுத்தலை. எங்கள் வீட்டு தேவைக்கு ஒரே செடி தான் இருக்குது. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. இது இல்லாமல் நான் தோட்டம் பண்ணிக்கிறேன், தோட்டத்துலேருந்து எடுத்துக்குவேன். இதுதான் இளம்படி முள்ளு கத்திரிக்காய். இதுலேருந்து விதை எடுத்து வச்சுருக்கேன். இது காய் இப்போ வந்திருக்கு. போன அமாவாசை தான், நேற்று தான் அறுவடை பண்ணோம். இந்த காயை நாங்கள் பயன்படுத்துவோம். இதுலேயும் காய் இருக்குது. இதோ இருக்கு பாருங்க. இதான் அந்த தண்டு ரொம்ப பெருசாக இருக்கும். மேலேயும் இருக்கும் முள், கீழவும் இருக்கும் முள், ரெண்டுத்துலேயும் இருக்கும். இலவம்பாடி முள்ளு கத்திரிக்காய் அப்படியே தான் நம்ம தேர்வு பண்ணணும். முள்ளு கத்திரிக்காய் நிறைய இருக்குது, ஆனால் இலவம்பாடி முள்ளு கத்திரியுடைய டேஸ்ட்டு எதுக்குமே கிடைக்காது. இப்போ எனக்கு வந்து இந்த மரங்கள்லாம் க்ளீன் பண்ணிட்டுக்கிறேன். இதுக்கு ஒரு மிஷின் இருந்தால் எனக்கு தூள் பண்ணி இதையும் உரமாக மாற்றிடுவேன். இது விற்கிறாங்க மிஷினு, நமக்கு அது காஸ்ட் வைஸ் 50,000 என்னவோ சொல்கிறாங்க தூள் பண்ணுறதுக்கு.
அதனால் இது ஒரே பயிராக பண்ணாமல் இந்த மாதிரி வந்து.
பல விதமான காய்கறி கீரை பயிர்களும் பண்ணியிருந்தோம்னா நம்ம லாபகரமாக எடுத்து செல்லலாம். விவசாயிங்க இந்த மாதிரி பண்ணணும். நம்ம வந்து இப்போ வைக்கோல் மாடுக்கு தேவையான வைக்கோல் இதை அடுக்கி வச்சுருக்கோம். எங்கிட்ட இப்போ விளைச்சல் போன வருஷம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததால் வைக்கோல் கிடைக்கல. இதே ரசாயன விவசாயத்துக்கும் இயற்கை விவசாயத்துக்கும் மாடுகளே கண்டுபிடிக்குது. எப்படி கண்டுபிடிக்குதுன்னா, என்னுடைய வைக்கோலை ஒன்றே ஒன்று கூட வேஸ்ட் பண்ணாது, போட்டால் அவ்வளோ அருமையாக சாப்பிட்றோம். நாம் வந்து அறுவடை பண்ணிட்டு அறுவடை கேனில் எடுத்து போய் மாட்டை காட்டினோம்னா வரப்பில் இருக்கிற பில்லு சாப்பிடாது. முதல்ல வைக்கோலை தான் சாப்பிடுவோம் எங்கள் மாடுங்க. வைக்கோலை சாப்பிட்டு அப்புறம்தான் வந்து வரப்பில் இருக்கிற பில்லு சாப்பிடும். அதனால விவசாயிங்க வந்து இப்போ வந்து ஒரே பயிராக பண்ணாமல் ஆடு, கொஞ்சம் ஆடு, மாடு, கோழி, கொஞ்சம் கீரை, வீட்டுக்கு தேவையான காய்கறி கீரை போட்டிங்கன்னா நீங்கள் வெளியில் எங்கேயும் காய்கறி வாங்கணும்னு அவசியமே கிடையாது.